பேனா வசந்தா அக்கா அவர்கள் எனக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்தியிருக்கிறார்கள். அக்கா அவர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தார்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். எப்படியாக நடந்து சென்று காசி மாநகரத்தை அடைந்தேன். காசி விஸ்வநாதரை கண்டேன், வணங்கினேன். காசியில் வாழும் கருணை கடலே,
காசியில் வாழும் கருணை கடலே,
காசியில் வாழும் கருணை கடலே, கடைக்கண பாராய் அடைக்கலம் நீயே. காசியில் வாழும் கருணை கடலே,
கடைக்கண் பாராய் அடைக்கலம் நீயே. காசியில் வாழும் கருணை கடலே,
பேசிடில் உன்னை போல் தெய்வம் உண்டோ, பேரருள் புரிந்தே என் துயர் தீராய், பேரருள் புரிந்தே என் துயர் தீராய். காசி
காசியில் வாழும் கருணை கடலே, கடைக்கண் பாராய் அடைக்கலம் நீயே. காசியில் வாழும் கருணை கடலே,
தஞ்சமென்றே உன்னை நம்பி வந்தேனா,
தஞ்சம் என்றே உன்னை நம்பி வந்தேன்.
தஞ்சமென்றே உன்னை நம்பி வந்தேன், நெஞ்சம் புண்ணாகி மிக நொந்தேன். சஞ்சலம் தீர விஸ்வநாதா, ஆ, ஆ, ஆ.
சஞ்சலம் தீர விஸ்வநாதா,
சஞ்சலம் தீர சத்தியம் நிலை பெற அங்கே எனதவையும் அருள்வாய் தேவா, அஞ்சல் எனதவையும் அருள்வாய்.
அருள்வாய் தேவா.
காசியில் இந்த காசியில் வாழும் கருணை கடலே, கடைக்கண் பாராய் அடைக்கலமியே. காசியில் வாழும் கருணை கடலே கருணை கடலே கருணை கடலே. காசி விஸ்வநாதரை கண்டேன், வணங்கினேன். கடன் தீர்க்க வழியொன்றும் தோணவில்லை. பொழுது விடிந்தால் நாற்பத்தி எட்டாவது நாள், முனிவருக்கு சேர வேண்டிய பொருளை கொடுக்க வேண்டிய கடைசி நாள். என்ன செய்வேன்? அழுதி புலம்பிக் கொண்டிருந்தேன். என் மனைவி தாராபதி, எதற்காக அழ வேண்டும் சுவாமி? என்னையும் மகனையும் விட்டு முனிவருக்கு சேர வேண்டிய பொருளை கொடுத்து தாங்கள் கொண்ட சத்தியத்தை நிலைநாட்டுங்கள் சுவாமி என்றாள். தாராபதி, உன்னை நான் விற்பதா? உற்றோரும் பெற்றோரும் என்ன நினைப்பார்கள்? கட்டிய மனைவியை விற்றான் சண்டாளன் என்று இந்த உலகமே என்னை பழித்து பேசுமே தேவி என்று எவ்வளவோ நீதிகளை எடுத்து கூறி என்னை விலை கூறச் சொன்னால் வழி தெரியாமல் திகைத்த நான் இரு பேர்களையும் என் கரங்களிலே பிடித்தேன். காசிமா நகரத்து விதிகளே ஆடு மாடுகளை விலை கூறுவதைப் போல் மனைவியும் மகனையும் விலையோ விலை, விலையோ விலை, விலையோ விலை என்று எப்படி விலை கூறினேன் தெரியுமா? உலகம் அறியாத புதுமை,
உலகம் அறியாத புதுமை,
உலகம் அறியாத புதுமை, உடல் பொருளாவியை கடனுக்கே விற்பது உலகம் அறியாத புதுமை, இந்த உலகம் அறியாத புதுமை.
ஏன் உடல் பொருளாவியை கடனுக்கு விற்பது உலகம் அறியாத புதுமை, இந்த உலகம் அறியாத புதுமை.
அலைகடல் மேவும் துரும்பதை போலே, யானை வாயில் கரும்பதை போலே,
அலைகடல் மேவோ குறும்பலை போலே, யானை வாயில் கரும்பலை போலே,
நிலையும் இழந்தேனே விலையும் புகுந்தேனே. உலகம் அறியாத புதுமை, இந்த உலகம் அறியாத புதுமை.
உலகம் அறியாத புதுமை, இந்த உலகம் அறியாத புதுமை.
கேளுமையா விலை கேளுமையா, கேளுமையா விலை கேளுமையா, ஆழ பிறந்தோர் நிலை பாருமையா. தன்மானம் என்னாலும் தன்மானம் எண்ணியே என் மானம் காக்கவே பிறந்தவனன்றோ அரசரு மாட்டையோ விதியில் முன்னாலே.
அரசரும் பாண்டியோ விதியில்
அமைதியை இழப்பான் உரிமையாலே அதுவன் வாழ்வில் நேர்ந்ததினாலே உலகம் அறியாத புதுமை
இந்த உலகம் அறியாத புதுமை
பெருமையா இதை கேளுமையா. விலையோ விலை என்று விலை கூறி சென்றேன். யாருமே விலைக்கு வாங்க முன்வரவில்லை. கடைசியாக காலகண்ட ஐயர் என்பவர் விலைக்கு வாங்கினார். அன்பு மனைவி மகனையும் பொன்பொருளை கொடுத்து என் கண்ணெதிரே அடித்து இழுத்துச் சென்ற அந்த கொடிய செயலை என் நெஞ்சம் மறக்கவில்லை இறைவா. அந்த பொருளை பெற்ற நான் தரகரிடத்தில் கொடுத்துவிட்டு பட்ட கடன் தீர்ந்து விட்டது என்று மன அமைதியோடு இருந்தேன். மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. அதுதான் என் வாழ்விலும். மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினை
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று, மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தால்,
தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார்.
வந்து பிறந்து விட்டோம் வெறும் பந்தம் வளர்த்து விட்டோம்.
வந்து பிறந்து விட்டோம், வெறும் பந்தம் வளர்த்து விட்டோம்.
மனது துடிக்கின்றது, மயக்கம் வருகின்றது, அது லாபம் என்ன அவன் ஆட்சி நடக்கின்றது. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
வாழ்வு நிலைக்கும் என்று.
காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும்.
காட்டு மரம் இருந்தால் கவலை பறந்து விடும்.
கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும்.
கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும்.
காலில் விலங்கு இட்டோம், பழமை என அழைத்தோம். நான்கு விலங்குகளிலே தினம் நாட்டியமாடுகின்றோம். மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
விதியின் ரதங்களிலே நான் விரைந்து பயணம் செய்தால்
விதியில் ரதங்களிலே நான் விரைந்து பயணம் செய்தால்
பசியும் மயங்குதடா, சிறு மனமும் கலங்குதடா.
மயங்குதல, சிறு மனமும் கலங்குதல.
கொடுக்க எதுவும் இல்லை, என் குழப்பம் முடிந்ததடா. கணக்கை முடித்து விட்டேன், ஒரு கவலை முடிந்ததடா. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும் என்று. நன்றி நன்றி நன்றி. கைதட்டிய அன்பு உள்ளங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அந்த பொருளை பெற்ற நான் தரகத்தில் கொடுத்து விட்டு பட்டகடன் தீர்ந்து விட்டது நினைத்தேன். ஆனால் நட்சத்திரர்கள் ஓடோடி வந்தார். ஹரிச்சந்திரா, உன்னோடு நாற்பத்தி எட்டு நாள் கஷ்டப்பட்டு வந்திருக்கிறேன், எனக்கு என்ன தரப்போகிறாய்? பதினாறாயிரம் பொன் கொடுத்தாலுடைய இல்லை என்றார். அந்த பொருளை முனிவருக்கு கொடுக்க மாட்டேன், நான் வைத்துக் கொள்வேன் என்றார். சுவாமி, இனிமேல் என்னிடம் என்ன இருக்கிறது, நான் என்ன செய்வேன் என்றேன். ஏன் இல்லை, நீ இருக்கிறாய் அல்லவா, உன்னை விட்டுக் கொடுக்கலாம் அல்லவா என்றார். ஆம் சுவாமி, என்னை நான் மறந்து விட்டேன் என்று சொல்லி இந்த பாவியாகிய நான் என்னை நானே விலை கூறி சென்றேன். மெதனுக்காகவே நான் நிசனுக்கடிமையானேன்.
மைந்தனுக்கு காக்க வேணாம் நேசனுக்கு அடிமையானே. காரிரு மயானம் காக்க, காரிரு மயானம் காக்க காவல் கொண்டேன் சிவமே சிவமே சிவமே. முனிவன் கொடுமையினான் தெய்வமே. இப்படியாக விலைகுறி சென்று வீரமாக எனும் ஈமக்காவலர் கடுமையானே. கல்குடம் சுமக்க வைத்தார். தவறி கீழே விழுந்தது. காலால் எட்டி உதைத்தார். இறந்த கன்றை அறுக்கச் செய்தார். அறுக்கும் பொழுது கத்தியானது கையிலே அறுபட்டு ரத்தம் கொட்டுவதை பார்த்தார். ஹரிச்சந்திரா, உனக்கு இந்த வீட்டு வேலையெல்லாம் சரிப்படாது. நான் காக்கின்ற மயானம் ஒன்று இருக்கிறது அங்குவோ. வருகின்ற பிணம் ஒன்றிற்கு கால்பணம் ஒரு முழ துண்டு வாய்க்கரிசி மூன்றும் வாங்கு. கால்பணம் முழத்துண்டை எனக்கு அனுப்பி வை, வாய்க்கரிசி மட்டும் எனது புசிப்பிற்கு வைத்துக் கொள்கின்றார். நாடாண்ட மன்னன் நிலைமையை பார்த்தாயா? அரண்மனையிலே அறுசுவை உணவு உண்டனான் இன்று மயானத்திலே பிணத்தின் மேல் போடப்படுகின்ற வாய்க்கரிசி உண்டு வாழப் போகிறேன். இறைவா, எஜமானிட்ட கட்டளைப்படி மயானத்தை காக்க புறப்படுகிறேன். போகின்றே போகின்றே
போகின்றேன் நான் போகின்றேன்,
போகின்றேன் நான் போகின்றேன் மயான காவல் புரிந்திடவே பாவினான் போகின்றேன் நான் போகின்றேன் போகின்றேன்.
மயான காவல் புரிந்திடவே பாவினான் போகின்றேன் நான் போகின்றேன்.
விதிவழியோடு மதிவழியோடு நான் விதிவழியோடு மதிவழியோடு நான் எதிவழி பெறவே மதிவழியோ போகின்றேன்
கதிவழி பெறவே மதிவழியோடு போகின்றேன் நான் போகின்றேன். மயான
போகின்றேன். மாயமானிட சந்தையிலே புதிதாய் புதிதாய்
மாயமானிடம் தந்தையிலே புதிராய் புதிதாய்
மாயமானிட சந்தையிலே புதிதாய் வாழ்வதுதான் மெய்யாகுமா, வாழ்வதெல்லாம் மெய்யாகுமா. போகின்றேன் நான் போகின்றேன் மயான காவல் புரிந்திடவே பாவினான் போகின்றேன் போகின்றேன்.
போகின்றேன் நான் போகின்றேன் மயான காவல் புரிந்திடவே பாவினான் போகின்றேன் நான் போகின்றேன்.
யுக யுக பெற நாடகமாமிதிரே
இறைவா, இறைவா,
இறைவா மாயமானிட தந்தையிலே புதிதாய் வாழ்வதுதான் மெய்யாகுமா, வாழ்வதெல்லாம் மெய்யாகுமா? போகின்றேன் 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 போகின்றேன்.
நான்.